Hello, praise Lord. இன்றைய கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் 36ஆம் அதிகாரம் 8வது வசனம். உமது ஆலயத்தில் உள்ள சம்பூரணத்தினால் திருப்தி அடைவார்கள், உமது பேரின்ப நதியினால் அவர்கள் தாகத்தை தீர்க்கிறீர். பிரியமானவர்களே, ஆகவே ஆண்டவர் மேலே வாஞ்சியாக இருக்கிற, ஆண்டவர் மேலே பிரியமாக இருக்கிற, ஆண்டவருடைய கற்பனைகளுக்கும் ஆண்டவருடைய கட்டளைகளுக்கும் கீழ்ப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலே ஆண்டவர் அன்பாக இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். தன்னுடைய ஆலயத்தில் உள்ள சம்பூரணத்தினால் நம்மை திருப்தியாக்குவேன் என்று சொல்லுகிறார். அவருடைய ஆலயத்தில் அலங்கத்துக்குள்ளே சமாதானமும் அரண்மனைகளுக்குள்ளே சுகமும் இருப்பதாக என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய ஆலயத்திலே சமாதானம், ஆண்டவருடைய ஆலயத்திலே சுகம் இருக்கிறது. அது மாத்திரமல்ல, அநேக ஆசீர்வாதங்கள் தம்முடைய ஆலயத்திலிருந்து ஒத்தாசை அனுப்புவேன் என்று ஆண்டவர் உதவிகள் ஆண்டுடைய ஆலயத்திலிருந்து நமக்கு தர வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே ஆண்டுடைய ஆலயம் எதற்காக ஆலயம் ஆலயம் என்று சொல்லுகிறோம் என்றால், ஆண்டவருடைய ஆலயம், ஆலயம் என்பது ஆண்டவர் வாசமானதான ஒரு இடமாக இருக்கிறது. ஆகவே நாம் தங்கி ஆண்டவரை ஆராதிக்கக்கூடிய ஒரு இடமாக அந்த ஆலயம் கருதப்படுகிறது. ஆகவே ஒன்று கூடி ஒருமனப்பட்டு ஆண்டவரை மகிமைப்படுத்துகிற இடமாய் இருக்கிறபடினால, அங்கே ஆண்டவர் வாசம் பண்ணுகிற இடமாய் இருக்கிறபடினால, ஆண்டுடைய பிள்ளைகளுக்கு தன்னுடைய பரலோக ராஜ்யமாகிய ஆலயத்திலிருந்து நமக்கு ஒரு அற்புதத்தை ஒத்தாசையை அனுப்ப வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே இந்த நாளில் கூட உமது ஆலயத்தில் உள்ள சம்பூரணத்தினால் திருப்தி அடைவார்கள், உமது பேரின்ப நதியினால் அவர்கள் தாகத்தை தீர்க்கிறீர் என்று. ஆகவே ஆண்டவர் ஆலயத்தில் உள்ள சகல ஆசீர்வாதத்தினாலே நம்மை திருப்தி அடைய செய்வார். நம்முடைய வாழ்க்கையை பேரின்பத்தினாலே, சந்தோஷத்தினாலே, சமாதானத்தினாலே, சமாதானம் நிறைந்த வாழ்க்கையாக, அமைதி நிறைந்த வாழ்க்கையாக நம்முடைய வாழ்க்கையை நீர் தீர்த்து நம்முடைய நிரப்பி நம்மை வழிநடத்த வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுப்போம். நம்மை நாமே ஆண்டவர் சொல்ல, நன்மையான காரியங்களை செய்யுங்கள், அது மாத்திரம் புத்தியாய் நடந்து கொள்ளுங்கள் என்று அதே சங்கீதத்தில் போடப்பட்டிருக்கிறது. ஆகவே நாம் புத்தியுள்ளவர்களாயும் நன்மை செய்கிறதை விட்டுவிடாதபடிக்கு நாம் ஆண்டவருக்கு பிரியமாய் நாம் நடந்து கொள்ளும்போது தம்முடைய ஆலயத்தின் உள்ள சம்பூரணத்தினால் நம்மை திருப்தியாக்குவேன் என்று சொல்கிறார். நமது பேரின்ப நதியினால் அவர்கள் தாகத்தை தீர்ப்பேன் என்று சொல்கிறார். ஆகவே நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட, நம்முடைய வாழ்க்கை சந்தோஷம், சமாதானம், செழிப்பு நிறைந்த வாழ்க்கையை, சமாதானம் நிறைந்த வாழ்க்கையாய் வாழ நாம் பிரயாசப்படுவோம். அதற்குண்டான ஆண்டவருடைய நாமத்தை நாம் ஆண்டவருக்கு பயந்து ஆண்டவர் பிரியமான ஒரு வாழ்க்கையை வாழ நாம் கற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்ய வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். பிரார்த்தனை செய்வோம். எங்கள் அன்பை நேசிக்கிறதான பரலோகத்தின் தந்தை, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளில் நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். அப்படி உம்முடைய ஆலயத்தில் உள்ள நற்காரியங்களால் அவர்களை புதிய பலனை கொடுப்பீராக, புது வலிமையை அவர்கள் பெற்றுக்கொள்ளட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால.
அற்புதமான நதியிலிருந்து அவர்களுடைய தாகத்தை நீர் தீர்க்கிற தயவுக்காகவும் அவர்களுக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் ஆறுதலையும் அமைதியையும் கொடுக்க போகிற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். வாழ்க்கையில் இருக்கிற எல்லா புயல்கள், எல்லா விதமான கொந்தளிப்புகளை அமர்த்துவீராக. குடும்பத்தில் சமாதானம், சந்தோஷம் நிலவட்டும். சமாதான ஆண்டவரே, சுகம் காணப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தால் அவருடைய ஆலயத்திலிருந்து அவர்களை ஆசீர்வதிப்பீராக. ஆலயத்தில் உள்ள சம்பூர்ணத்தினால் அவர்களை ஆசீர்வதிங்க ராஜா. இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் கூர்ந்து பெரிய காரியத்தை செய்து நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும். எங்களுக்கு காப்பாடுவிட்டு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை திருப்தியாக்குவாராக. தன்னுடைய ஆலயத்தில் உள்ள சம்பூரணத்தினால் உங்களை திருப்தியாக்குவாராக. அவருடைய பேரின்ப நதியினாலே தாகத்தை தீர்ப்பாராக. ஆமேன், ஆமேன்.